என்ன பொண்ணா
விவசாயி இதான் சொன்னோம். ஏற்கால விற்கிறாங்க விவசாயி.
எலெக்ஷன் வருதா?
2020.
வரப்போகுது 26ல வரும்.
போதா?
நாங்க கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம்.
வந்து மாறிடுச்சு. ஏற்கனவே மைக் சின்ன கொடுத்துருந்தாங்க.
என்ன மாறிட்டாங்க?
கட்சிக்காக கஷ்டப்பட்டவங்க தான் வரணும்.
ம் ம்
நேற்று காத்தால வந்துட்டு இன்னைக்கே நான் முதலமைச்சர் ஆயிரம் வேண்டவங்கலாம் ஆகக்கூடாது. கரெக்டா?
நீங்க யாரை சொல்றீங்கன்னு எங்களுக்கு புரியுது.
கட்சிக்காக ஆரம்பத்துல இருந்தே கஷ்டப்பட்டு அடிமட்ட ரேட்டுல இருந்து கட்சிக்காக கஷ்டப்பட்டவங்க கண்டிப்பா வரணும்.
நேரடியா சொல்லுங்களேன். ம் அப்படி யாருங்க கஷ்டப்படுன்னு சொல்றீங்களா கொஞ்சம்? அப்படி யாரும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றது இல்ல, கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல.
ம்
எனக்கு தெரிஞ்ச வரல எங்க அண்ணா சீமான் அண்ணா ரொம்ப நாளா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு.
ம் ம்
அந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்.
அதான் நீங்க மறைமுகமா சொன்ன மாதிரி இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்தது, வேற யாரோ சொல்றீங்களோன்ட்டு.
அப்படி கிடையாது. இல்ல, இது சீமான் அண்ணன் மட்டும் இல்ல, அடிப்படையா நம்ம ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க.
ம் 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 ம்
அவங்க மறைவுக்கு அப்புறம் இந்த இவங்க இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா இப்ப Dmk வர முடியாது தான்.
ம்
ஆனா யாருமே ஒண்ணு சேர மாட்டாங்களே, அவங்க அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க.
இல்ல அப்படி இல்லையே. எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க விளம்பரத்துல என்ன சொல்றாங்கன்னா, 1000 ரூபாய் கொடுக்குறோம், அதுக்காக அதனாலதான் குடும்பமே எல்லாம் வளமையா இருக்கு, நல்லா செழிப்பா இருக்கு அப்படின்னு.
ஐயோ 1000 ரூபாய் வச்சு ஒரு சிலிண்டரே வாங்க முடியல இப்ப இருக்கிற காலகட்டத்துல.
இல்லையே, விளம்பரம் போடுறாங்களே.
விளம்பரம் வந்து எல்லாருமே போடலாமா, நானும் போடலாம், நீயும் போடலாம். இப்ப நடிகராக வேற நம்ம விஜயகாந்த், நம்ம விஜயகாந்துக்கு அப்புறம் இப்ப இது விஜய் வந்திருக்காரு.
ம்
அவர் எவ்வளோ இதுல படத்துல எல்லாம் நடிச்சிருப்பாரு.
ம்
அதை அப்படியே பிட்டு பிட்டா எடுத்து இதை இப்ப நம்ம தான் பாக்குறேன் யூடியூப்ல.
ம்
1008 இவங்களை வச்சு பேசலாம், அவங்கள வச்சு பேசலாம். இப்ப கட்சி சார்பா இருக்கிறவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
ம்
ஏன்னா இவங்க வந்து அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரையும் அப்படியே படிப்படியா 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 முன்னுக்கு வரல. சும்மா ஒரு சினி ஃபீல்ட்ல நடிச்சாங்க, நிறைய பணங்க சம்பாரிச்சாங்க, கோடி கணக்குல வச்சுங்கிறாங்க.
ம் ம்
அவர் அப்பத்துல இருந்தே இதுக்கு வரணும்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னா அப்பத்துல இருந்தே ஃபீல்ட் ஒர்க் பண்ணிருக்கணும். இப்ப நேற்று காத்தால இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்றதுக்கு ஒரு வழி இல்லை.
ம் ம்
அவர் பணத்தெல்லாம் சேவ் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும், முக்கியமான ஒரு இடம் வேணும். அந்த இடத்துக்காக அவர் வராரு. நாங்கெல்லாம் இந்த இது வரையும் வாடகை வீட்லயே இருக்கிறோம்.
கரெக்டா சொல்றீங்க. ம்
எங்களெல்லாம் எந்த கட்சி வந்து தூக்கி விடுது, எந்த கட்சியும் தூக்கி விடல. ஆனா நியாயம் நீதியா ஒண்ணு போயிடணும். கரெக்டா?
ம்
இவர் ஒரு 10 வருஷம் ஆளே விடணும். உடனே ஒருக்கெல்லாம் முதலமைச்சர் பதவி எல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்ப இருக்கிற ஜன இதுல உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் என்ன பண்றீங்க, விஜய் கட்சி தான், விஜய் கட்சி. எங்க பொண்ணு கூட விஜய்க்கு தான் போடணும்னு சொல்லுது.
ஐயோ நான் இல்ல, ஆள விடு.
ஆனா நான் என் பொண்ணுக்கு சொல்லுவேன், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா. நிறைய பேரு அடிமட்ட ரேட்ல இருந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா வரவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறமா அவர் என்ன செய்யறாருன்னு ஜனங்க புரிஞ்சுப்பாங்க. அப்ப அவரை வர வைப்பாங்க.
அதுதான் நாங்க கேட்டு வந்திருக்கோம். இந்த ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா எங்க ஓட்டு உங்களுக்கு கடை கண்டிப்பா எங்க அண்ணனுக்கு போட்டோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க, நன்றிங்க.
ஓகேவா? என்ன ரெண்டாவது படம் போடுற மாதிரி.
1000 ரூபாயில வந்து எல்லாம் மக்களோட வாழ்க்கையே பெருசா வளர்ந்துருச்சு.
ம் ம் ம்
அப்புறம் பஸ் எல்லாம் இலவசமா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன? நீங்க என்ன சொல்றீங்க? 1000 ரூபாய் கொடுக்கறதுனாலயும் அந்த பஸ் இலவசமா தான் உங்க வாழ்க்கை தரம் வளர்ந்துச்சா?
1000 ரூபாய் கொடுக்கறதுனாலயும் பஸ் இலவசமா விடுறதுனாலயும் யாரும் பிரயோஜனமே கிடையாது.
ம் ம்
இப்ப கூட ஒரு அடிப்படையா ஒரு 5000 ரூபாய் இருந்தா தான் ஒரு வாடகை வீடு, 5000 ரூபாய் இருந்தா தான் ஒரு வாடகை வீடு.
ம் ம் ம்
எங்களை மாதிரி டெய்லி அன்னாட காட்சிங்களுக்கு அந்த 5000 ரூபாய் சேர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், புரியுதா?
ம் ம் ம்
இவர் கொடுக்குற அந்த 1000 ரூபாயில நான் வரல கொட்டகல. இப்ப என் பேர்லயே 1000 ரூபாய் வரல.
நீங்க சொந்த ஊர் எதுங்கம்மா?
அதனால வரலன்றதுனால சொல்ல, நான் பூந்தமல்லி கட்டி கொடுத்தது படி
நீங்க சொந்த ஊர் எதுங்கம்மா உங்களுக்கு? பூந்தமல்லி. நீங்க முன்னாடி ஏதாவது விவசாயம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம் ம் ம்
விவசாயம்ன்றது இல்லை. எங்க அப்பா இருக்கிற மாதிரி பண்ணோம். இப்ப எல்லாம் ஒண்ணுமே விவசாய நிலைமை இல்லையே இல்லைண்ணா. இப்ப அங்கங்க எல்லாத்தையும் லேஅவுட் பீஸ் போட்டு கொடுத்துறாங்க.
ம் ம் ம்.
நம்மளுக்கு எங்க
சரி, எல்லாமே லேஅவுட் போட்டு வித்துட்டா சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்றது? எங்க இருந்து வரோம்?
அதுதான் எல்லாம் இதுல பக்கத்துல இருக்கிற நாட்டுல எல்லாம் கையேந்துங்க போய். தமிழ்நாடுன்றது என்ன, விவசாயத்துக்குரிய நாடு.
ம்.
அதையே நாசம் பண்ணி இவனே மோசம் பண்ணிடுறது இல்லையாப்பா?
எங்க இருக்கு விவசாயமே இல்லையே. மலையை உடைச்சிட்டாங்க, மணல் எல்லாம் வித்துடுறாங்க, விவசாய பூமியை அழிச்சிட்டாங்க.
ஆமா, எல்லாம்
ஜி ஸ்கொயரு, காசா கிராண்டி இந்த மாதிரி கம்பெனிங்கெல்லாம் வெளியே போயிட்டு உடைச்சிடுறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டா எப்படி விவசாயம் பண்றது?
பணத்தை சாப்பிடுங்கப்பா, பணம் தான் கொடுக்குறாரு. அப்படியே தட்டுல வச்சு அதை சில்லற சில்லறையா வச்சு கூட்டு பொரியல் வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்களும் அதை தான் சாப்பிடுவாங்க. கடைசி காலம் அவங்களுக்கு மட்டும் எப்படி விவசாயத்துல சோறு கிடைக்கும் போது அவங்களும் பணத்தை சாப்பிடுவாங்க, நம்மளும் பணத்தை சாப்பிடுவோம்.
ம். அதான் விவசாயத்தை முக்கியத்துவம் கொடுக்கறது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான்.
வேற என்ன பண்றது? கண்டிப்பா கொடுத்துடலாம், விடுங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த முறை வந்து அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க, நன்றிங்க.
கண்டிப்பா. சரி.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோங்கய்யா.
சரி,
நீங்கள் பத்திரிகை துறையில இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தெரியும். 2026 வந்து தேர்தல் வருது. ஏன் இதுக்குள்ளவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம் அப்படின்னா, எங்களோட சின்னம் வந்து மாற்றி விவசாய சின்னம் கிடைச்சிருக்கு ஒண்ணு.
நீங்க எது சொன்னாலும் நமக்கு நம்மளோட ஓட்டு இங்கே தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்,
நம்ம வண்டியிலேயே நம்ம தலைவரோட போட்டோ இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. ஆனா நீங்களும் கொஞ்சம் களத்துல இறங்கி கொஞ்சம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணணும். நம்ம அண்ணனுக்காக எனக்காக இல்ல, அண்ணனுக்காக நீங்க சப்போர்ட் பண்ண எந்த வகையில உங்களால சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுங்கண்ணே.
உங்களை சுத்தி இருக்கிறவங்களாம் ஓட்டு போடுவாங்கண்ணா, அவ்வளவுதானே, வேற எதுவும்
கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
நன்றி.
நீ சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. தொழில் வந்து விவசாயத்தை நம்பிதான் இருக்குது. விவசாயம் படிப்படியா அழிஞ்சுன்னு போகுது, நல்லா தெரியுது உங்களுக்கு.
நானும் இயக்கத்தில் இருக்கிற ஆள் தான்.
அப்படியா? சரி, 2026 தேர்தல் இப்போ வந்து ஜூலை 7ஆம் தேதி ஆடு மாடு வளர்ப்பு மாநாடு சொல்லியிருக்காரு அண்ணன்.
ஓகே. ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன்.
நீங்க ஆதரவு தெரிவிக்கணும், வரும் மக்களுக்கிட்டே சொல்லணும். 2026ல ஒரு மாற்றம் நிகழணும். நீங்க ஓட்டு போறது இல்லாம உங்க குடும்பத்துல இருக்கவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையுமே கொடுத்து ஓட்டு போட முடியுங்க. போட்டுறாரு போட்டுறாரு. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. என்ன 2026 தேர்தலில் விவசாய சின்னம். இப்போ இதெல்லாம் வந்து விளையாடணும்னா விவசாயிகள் தேவை. விவசாயத்தை அடிப்படையாக வச்சுதான் எல்லாமே இருக்குது. விவசாய சின்னத்துக்கு 2026 தேர்தல் போட்டு சீமான் முதலமைச்சர் ஆக்கணும்.
எந்த ஒரு மாற்றமும் இன்னும் நடக்கலை நமக்கு தெரிஞ்சு. எதிர்கட்சி வரும்போது அவன் ஒயின் ஷாப்பை மூடுவேன்னு சொல்கிறான், இவன் பாலுங்கட்சி வந்தோடனே ஒயின் ஷாப்பே மூடலை. இதுதான் நடந்து நிற்குது. நாளைக்கு தலைமுறை நம்ம பசங்களுக்கு தரமான கல்வி, தரமான மருத்துவம் எல்லாமே கிடைக்கணும்.
அந்த 1000 ரூபாய் வச்சுதான் ரொம்ப வளமையா இருக்க வாழ்க்கை. பஸ் எல்லாம் இலவசமா விட்டுறாங்களா, எல்லாம் சிறப்பா போயிட்டு இருக்காங்க.
பஸ்ஸில் நான் போகல, 1000 ரூபா மட்டும் வாங்குறேன், அவ்வளோதான்.
இல்லம்மா, அப்படிதான் பேசிக்கிறாங்க. திமுக அரசாங்கம் வந்து பஸ் இலவசமா கொடுத்துட்றாங்க, இது 1000 ரூபாய் 1000 ரூபாய் கரெக்டாக கொடுத்துட்றாங்க, அதனால தான் ரொம்ப செழிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கரண்ட் பில்லாம் முன்னாடி மாதிரி கட்டுறீங்களா? இப்போ அதிகமா வருதாம்மா?
அதிகமாக தான் வருது.
அதிகமாக தானே வருது. அப்போ கரண்ட் பில்ல இருந்து கட் பண்ணி இதுல கொடுத்துட்றாங்க, அப்படி தானே? அப்ப ஏன் அதை ஆதரிக்கிறீங்க?
நாங்கள் ஆதரிக்கல.
அதுதான் நம்ம செலவுக்கு ஆகும், வேற என்ன இருக்கு?
செலவுக்கு ஆகும் அப்படிதான் நினைக்கிறீங்க.
ஆமாம்.
உங்க நம்ம பேச விடாம வாயடிச்சிடுறாங்களே, திரும்ப திரும்ப அவங்களுக்கே தான் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்றாங்க, கரண்ட் பில் ஏத்திட்டாங்க, சொத்து வரி ஏத்திட்டாங்க, இதெல்லாம் ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
நான் இல்லை, என் பொண்ணு தான் கடை வச்சு பார்த்துக்கிறேன்.
ஆ
அவங்க தான் கடையை செஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்து அப்படி செலவு வச்சு பார்க்கலாம்.
ம்
வேறு
ம். ஆனா எங்க இருந்து வருதுன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. நம்ம கிட்ட இருந்து எடுத்தா நம்மளுக்கே தராங்கிறது தெரிய மாட்டேங்குதே.
ஆமாம், நம்ம நம்ம பணம் தானே.
நம்ம ஆதரிக்கிற மாதிரி திருப்பி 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 நம்ம அவங்களே தானே ஓட்டு போடுறோம். இந்த ஒரு முறை மாத்துங்க. சீமானை பத்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும்.
ஆ,
நீங்க எந்த ஊருங்கம்மா? சொந்த ஊரு இங்கதான் இருக்கீங்க, சரிங்களா?
நான் இங்கே தான்.
விவசாயமே யாரும் பண்றது இல்ல, இப்ப ஏன் பண்ணல?
அப்போ பண்ணாங்க வயசானவங்க 40. தெரியலையே. இவ்வளோ நிறைய ஹாஸ்டல் நிறைய ஆகிப்போச்சு.
நீங்க தெரியலன்னு சொன்னா எப்படி?
இப்போ டவுன் இதாகி போச்சு இல்லை, டவுன் ஆகி போச்சு.
டவுன் ஆகி போச்சா? சரி, எல்லாருமே வந்து ஹாஸ்டல் கட்டிட்டோம், டவுன் ஆகி போச்சுன்னா சாப்பாடு எங்க இருந்து வரும்? உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல.
சாப்பாடு எங்க
சாப்பாடு எங்க இருந்து வரும்?
விவசாயம் பண்ணால் தான் சாப்பாடு.
சாப்பாடு வரும். அதுக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்க மாட்டோமே.
ம் ம் அது வாய்ப்பு கொடுத்தா தான்
அதுக்குதான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கேட்குறோம். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. 26ல வந்து அண்ணனை வந்து முதலமைச்சராக உட்கார வைங்க. அப்பதான் வந்து அரசியல் காலம் மாறும், தமிழ்நாட்டுல வந்து எல்லாமே மாற்றம் அடையும்.
ஆமாம், மாறினா தான் நல்லது.
நல்லது, சரிங்களாம்மா? நன்றிங்க. எந்த வரோம்? எந்த ஊருக்காரங்க நீங்க? திண்டுக்கல்லா? சீமானை பத்தி உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி வாங்க, சீமானை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாம் அரசாங்கம் ஃபுல்லாக ஒரே போதை கலாச்சாரமா இருக்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி வித்துட்டு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை மாற்றணும், ஒரு மாற்று அரசியல் கட்சி கொண்டு வரணும்னா மக்களையும் விவசாயத்தையும் நேசிக்கிறது வந்து அண்ணா சீமான் மட்டும்தான். ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா?
வீட்டுல வைங்க மரம். ஒரு மனுஷனுக்கு 400 மரம் வேணும். மரமே இல்லாம காத்துக்கு என்ன பண்ண போறோம்? ஆக்சிஜனு இது பண்ணி விடுங்க. இந்த ஒரு துண்டறிக்கை தந்தாங்களா? நாம் தமிழருக்கு ஒரு விவசாய சின்னத்துக்கு ஒரு வாக்களிங்க. இந்த சாராய கடையை மூடுறதுக்காவது ஒரு வாக்களிங்க. வீட்டுல இருந்து நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க, மூடுவாங்க. நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா டாஸ்மாக் ஒரு டாஸ்மாக் தெருவில் இருக்காது. நாம் தமிழருக்கு வாக்களிங்க. சரிங்க.